கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இன்றைய நற்செய்தி, கர்த்தர் நிற்கும் இடத்தில் அற்புதம் நடக்கும். யாத்திராகமம் பதினேழாவது அதிகாரம் நாலுல இருந்து ஆறு இன்னைக்கு பார்க்கலாம். ஜனங்கள் தண்ணி இல்லைன்ட்டு மோசைகிட்ட முறையிடுறாங்க. அப்போ மோசே கர்த்தரை நோக்கி கூப்பிட்டு சொல்றாங்க, இந்த ஜனங்களுக்கு நான் என்ன செய்வேன், இவங்க என்ன கல்லறிய பார்க்கறாங்கன்னு சொல்றாங்க. அப்போ கர்த்தர் மோசே பார்த்து சொல்றாங்க, நீ இஸ்ரவேல் மூப்பர்ல ஒரு சிலரை கூட்டிட்டு வா, உன் கையில வந்து ஒரு கோல் கொடுத்தேன் பத்தியா, நீ நிறைய அடிச்ச பத்தியா, அந்த கோலை எடுத்துட்டு வா, ஜனங்களுக்கு முன்பாக நடந்து போ, நான் அங்கே ஓரேபிலே உனக்கு முன்பாக கண்மலையின் மேல் நிற்பேன்னு சொன்னாரு. அது மாத்திரம் நீ அந்த கண்மலை அடி, அப்பொழுது ஜனங்கள் குடிக்க அதிலிருந்து தண்ணீர் புறப்படும் என்றார். அப்படியே மோசே இஸ்ரவேல் மூப்பரின் கண்களுக்கு முன்பாக செய்தான் இருக்க. அப்ப என்னன்னா, மோசே பிரச்சனை சொன்னோன்னே கர்த்தர் அந்த இடத்துல போய் நிற்கிறாரு. கர்த்தர் செய்ய வேண்டிய என்ன செய்யணுமோ அதை மோசேக்கு சொல்றாங்க. அது மோசே செய்யும் போது அற்புதம் நடக்குது. அப்படி ரெண்டு விஷயம்னா, நம்ம பிரச்சனையை கர்த்தர்கிட்ட சொல்லும் போது கர்த்தர் அந்த பிரச்சனையை நிற்பார். அதே சமயம் கர்த்தர் நம்ம கிட்ட என்ன சொல்றாரோ அதை நம்ம செய்யணும். இன்னைக்கு கர்த்தர்கிட்ட கேட்போமா, கர்த்தாவே எங்க வாழ்க்கையில என்ன பிரச்சனை நீங்க வந்து நில்லுங்க, அங்க நாங்க என்ன செய்யணுமோ எங்களுக்கு செய்ய உதவி செய்யுங்கன்னு சொல்லும் போது நம்ம வாழ்க்கையில அற்புதம் நடக்கும். கர்த்தர் நிற்கிற காரியத்துல நிச்சயம் அற்புதம் நடக்கும். நாம ஜெயத்தை காண்போம். இதுவே இன்றைய நற்செய்தி. உங்களுக்கு மகிழ்ந்தாகட்டும்.